ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வல்லாரக்கீரையில் கூட்டு பார்க்க போகிறோம். நாட்டு வல்லாரக்கீரையை எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு முதல்ல சட்டியில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி காய வச்சுக்கிறேன். கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். ஆறு ஏழு சின்ன வெங்காயம், ஆறு ஏழு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக மூடி போட்டு மூடி முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வந்ததும் இது கூட க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துட்றேன். கீரையை சேர்த்ததும் கரண்டியில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கணும். தண்ணி வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு மூடாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சோம்னா கீரை வெந்து வெந்துடும். கீரை நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தட்கா பேனில் எண்ணெய், கடுகு, கடுகு பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை, இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை கீரையில் சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சி எடுத்தோம்னா நாட்டு வல்லார கீரை கூட்டு தயாராகிடும்.
நீங்களும்.
இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.